ஜெயகணேசன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் அறிவித்தனர். அதன்படி புதுமைப்பித்தன் படைப்பிலக்கிய விருது சிலுவை என்ற நூலை எழுதிய சுப்ரபாரதி மணியனுக்கு வழங்கப்படுகிறது. பாரதியார் கவிதை விருது வானத்தின் கீழே ஒரு வீடு தொகுப்பை எழுதிய கவிஞர் கடற்கரை மற்றும் தமிழின்றி வாழ்வில்லை என்ற கவிதை தொகுப்பை எழுதிய பாவலர் ப எழில்வாணன் ஆகிய இருவருக்கு வழங்கப்படுகிறது. அழ வள்ளியப்பா குழந்தை இலக்கிய விருது காட்டுக்குள்ளே நூலகம் என்ற புத்தகத்தை எழுதிய கீர்த்திக்கும், ஜி யு போப் மொழிபெயர்ப்பு விருது ஃப்ரம் ஆதிச்சநல்லூர் டு கீழடி என்ற நூலை மொழிபெயர்த்த எழுத்தாளர் எஸ் கிருஷ்ணபிரியாவுக்கும், ஆ பி ஜே அப்துல் கலாம் அறிவியல் தமிழ் மற்றும் தொழில்நுட்ப விருது உயிரற்ற உயிர்நூலை எழுதிய மருத்துவர் சுதா சேஷையனுக்கும், முத்து தாண்டவர் தமிழிசை விருது தமிழிசை எழுத்தாளர் முனைவர் சே சுப்புலட்சுமிக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளன. பரிதிமாற் கலைஞர் தமிழ் ஆய்வறிஞர் விருது இருபதாம் நூற்றாண்டு வரலாறும் கவிதையும் என்ற நூலை எழுதிய முனைவர் வீரபாண்டியனுக்கும், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சமூக நீதி விருது போக்குவரத்து உருவாக்கமும் சாதிகளின் உருமாற்றமும் என்ற நூலை எழுதிய எழுத்தாளர் கோ ரகுபதிக்கும், சுதேசமித்திரன் தமிழிதழ் விருது இலக்கிய பீடம் இதழுக்கும், தொல்காப்பியர் தமிழ்ச்சங்க விருது திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்கத்திற்கும் அறிவிக்கப்பட்டுள்ளன. பாரிவேந்தர் பைந்தமிழ் விருது பேராசிரியர் ஆறு அழகப்பனுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாயும் பதிப்பாளர்களுக்கு இருபதாயிரம் ரூபாயும் பரிசு வழங்கப்படுகிறது.